வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். விரதம் பற்றி நண்பர்களுக்கு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா சாய்பாபாவுக்கு விரதம் இருப்பாங்க, சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்காக விரதம் இருப்பாங்க, சிலர் பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது இருப்பாங்க. இதில் ரொம்ப விசேஷம் பார்த்தீங்கன்னா சோமவார விரதம் அப்படிங்கிறது. நம்ம Podhuvudaimoorthy சார் எப்போதுமே சொல்லுவாங்க, எந்த கோவிலுக்கு போவதாக இருந்தாலும் சரி திங்கட்கிழமை போயிட்டு வாங்கய்யா அப்படிம்பாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிம்பாங்க. சிவபெருமானுக்கு உகந்த நாளாக அந்த நாள் கருதப்படுகிறது. நீங்கள் உண்மையிலேயே கேரளாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அன்றைக்கி கோவிலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். சாதாரண சிவ ஆலயங்களில் கூட இந்த கேரளாவில் என்ன பண்ணுவாங்கன்னா 10 மணிக்கு அடைக்கிற கோவிலை 11 மணி வரைக்கும் அங்கே திறந்து வச்சுருப்பாங்க. மாசப்பிறப்பும் திங்களும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சோமவார விரதம்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதங்களில் சோமவாரம் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே தெரிந்தது, எல்லாருமே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் எல்லா மாதமும் வரக்கூடிய திங்கள் கிழமையில் சிவபெருமானை தரிசித்து சோமவார விரதம் இருப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் அன்று அந்த ஆலயங்களில் உங்களுடைய ஒரு நாள் அந்த சுவாமிக்கு என்ன நேவேத்தியம் கொடுக்குறீங்களோ நீங்கள் உங்கள் கையால் கொடுங்க. நேவேத்தியம் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அதை மற்றவர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அவங்க வாழ்க்கையில் இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்டது, அரிசி பருப்பு சம்மந்தப்பட்டது எங்கே தடையும் வராது. அங்கே பொங்கல் போடுறாங்களா, சக்கரை பொங்கல் போடுறாங்களா, கடலை போடுறாங்களா, அந்த நேரத்துக்கு எது எந்த ஊரில் எது நைவேத்தியமோ அதை கொடுத்து அந்த உணவை நம்ம வாங்கி சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த பரிகாரம். இதை செய்ய செய்ய அந்த சிவபெருமானுடைய அனுகிரகமும், சிவனால் நமக்கு எதெல்லாம் தடைப்பட்டு போயிருக்கு, அரசு சம்பந்தப்பட்ட வேலை, எனக்கு ஒரு ஆண் குழந்தை இல்லை, செய்து பாருங்க ஆண் குழந்தையோட பாக்கியம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நிறைய நிகழ்வுகள் மாற்றம் கொடுக்குமானா உங்களுடைய ஜாதகம் அதற்கு கிரக நிலைகள் அமைப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உடனே அது நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. நன்றி.